தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரை இடிக்கப்படுதல் மீண்டும் ஒரு கருப்பு ஜூலைக்கு வழிவகுக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தெரிவிப்பு. யாழ் நூலக எரிப்பிற்கு நீதி, நாடாளுமன்றில் ஜனாதிபதியின் முக்கிய அறிவிப்பு. தேர்தலை பிற்போடுங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் shritharan அரசிடம் கோரிக்கை. அநுர அரசாங்கம் ஒரு எல்போட் அரசாங்கம், சாடும் சாணக்கிய நம்பி. மஹிந்தவின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சித்த அனுர அரசின் அமைச்சர் விரட்டியடிப்பு. எதிர்ப்பு போராட்டங்களை நடத்துவது ஜனநாயக பிரஜைகளின் கடமை என சுமந்திரன் தெரிவிப்பு. முல்லை மக்களின் நீண்டகால பிரச்சினையை தீர்த்து வைத்த ஜனாதிபதி ரவிகரன் எம்பி மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு கருப்பு ஜூலை போன்றதொரு அவலநிலை ஏற்படுவதற்கு வழிவகுக்க முடியாதென நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archchuna தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை உடைப்பது வெறுமனே பிரச்சினைகளை உண்டாக்கும் எனவும் பழிவாங்கல் நடவடிக்கைகள் முன்னெடுக்க வாய்ப்புள்ளதாகவும் ramanathan archchuna சுட்டிக்காட்டினார். இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அது தவிர உங்களுக்கு தெரியும், தையிட்டி விகாரை முக்கியமான பிரச்சனை. இந்த சபையில் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்களுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்ற நேரத்திலே பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் உட்பட அனைவருமே சொன்னார்கள் ஒரு விகாரையை இடிக்க சொல்லி. அரசியலுக்காக அரசியலுக்கு வரவில்லை, மக்களுக்காக அரசியல் வந்திருக்கிறேன். என்னுடைய யாழ் மக்கள் அந்த விகாரை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு நாளை கொழும்பில் பழிவாங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு களு ஜூலை போன்ற ஒரு நிகழ்வை வரக்கூடாது என்பதற்காக ஜனாதிபதியிடம் நான் சொல்லியிருந்தேன், ஒரு விகாரையை உடைக்க முடியாது, அதற்குரிய கம்பன்சேஷனை கொடுக்குமாறு கேட்டிருந்தேன். ஆனால் மீண்டும் அதே காட்சி, பக்கத்தில் இருந்த அதே காட்சி இப்போது செம்மணி புதைகுழியில் போய் நிற்கிறது. அரசியலை அரசியலாக செய்ய வேண்டும். இந்த செய்யப்படுகின்ற அரசியல் மக்களுக்கானதாக இருக்கணும். ஆகவே அந்த விகாரை சம்பந்தமான விடயங்களை, கம்பன்சேஷன் சம்பந்தமான விடயங்களை
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකක කාලයක් පවතිනවා.
நன்றி உடனடியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாண பொது நூலகம் எரிக்கப்பட்டமைக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதற்குரிய தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்காக குழு ஒன்று அமைக்கப்படும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், வரலாற்றில் ஒரு காலத்தில் வாக்குகளுக்காக நூலகங்கள் எரிக்கப்பட்டன. யாழ்ப்பாண நூலகத்திற்கும் அதுதான் நடந்தது. யாழ்ப்பாணம் மற்றும் அதனை சூழவுள்ள பிரதேசங்களை சேர்ந்த மாணவர்களும் வாசகர்களும் யாழ்ப்பாண நூலகத்தை பயன்படுத்துகின்றனர்.
யாழ் நூல் நிலையம் எரிக்கப்பட்ட சம்பவமானது தமிழ் மக்களின் மனதில் ஆறாத வடுவாக உள்ளது. யாழ்ப்பாண நூலகத்தின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக நூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். நாட்டின் பிற பகுதிகளில் உள்ள நூலகங்களின் மேம்பாட்டுக்காக இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் shritharan அனுர அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நீங்க வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்கு தான் மூன்று மாதங்களை நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே. ஆகவே அதற்கு பிறகும் அந்த நாட்களை கொண்டு செல்ல முடியும். ஆகவே இது ஒரு ஏன் இந்த அவசரமான ஒரு காப்போத்த சாதாரணதர பரீட்சை நடைபெறுகின்ற காலம், அதனை விட இங்கே இருக்கின்ற பல சமய நிறுவனங்களுடைய சமய காலங்கள், அதை விட நோன்பு காலங்கள், இந்த இந்த நோன்பினுடைய காலங்கள், இவை எல்லாமே இருக்கிற பொழுது ஏன் இவ்வளவு தூரம் அவசரப்படுகிறீர்கள்? இந்த நிலைமையிலே கொஞ்சம் மாற்றங்களை கொண்டு வரலாமா என்று கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களை நான் உங்களையும் கேட்பதோடு அரச கட்சி சார்ந்த பிரதிநிதிகளையும் கேட்கிறேன். தயவு செய்து இந்த விடயத்திலே அவசரம் இல்லாமல் சேர்க்க வேண்டிய சில திருத்தங்களையும் சேர்த்து இந்த ஊராட்சி மன்ற தேர்தலுக்கான ஒரு கால இடைவெளியை காப்போத்த சாதாரண பத்து நாளாக இருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட அவர்கள் பத்து ஆண்டுகள் படித்துத்தான் பத்து நாள் சோதனை எழுத போகிறார்கள். பத்தாண்டு ஒரு மாணவன் படித்த பரீட்சையை பதினோரு ஆண்டுகள் காத்திருந்து எழுதப்போகிற பரீட்சையை பிரச்சாரத்துக்காக போகின்ற நபர்கள் குழப்புவார்களாக இருந்தால் அவனுடைய பதினோரு வருட வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். பத்து நாள் பரீட்சை என்று நாங்கள் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆகவே இது ஒரு பதினோரு வருட வாழ்க்கையினுடைய தொடர்ச்சி தான் அந்த காப்போத்த சாதாரண பரீட்சை. ஆகவே இந்த பரீட்சையிலே எழுதுகிற மாணவனுடைய மனநிலை, அதிலே ஈடுபடுகின்ற ஆசிரியர்கள், உத்தியோகத்தர்கள், இவர்கள் இந்த தேர்தல் காலத்திலே சந்திக்க போகின்ற இடர்கள் இது மிகவும் கடினமானது. அதே போலதான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துக்காக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். இனி நாங்கள் திரும்பி இந்த ஊர்களிலே சென்று இங்கே ஒரு முறையான வாண்மை ரீதியாக இந்த வரவு செலவு திட்டத்தில் பங்கு கொள்வதா, அல்ல விவாதங்களில் பங்கு கொள்வதா, அல்லது நாங்கள் பிரச்சார நடவடிக்கைகளில் பங்கு கொள்வதா? தயவு செய்து பிரதி சபாநாயகர்களை சிந்தியுங்கள். இது ஒரு மிக முக்கியமானது. இந்த விடயத்திலே இந்த திகதியை கொஞ்சம் மாற்றம் செய்யுங்கள்.
அனைவருக்கும் தெரியும், தற்போது புதிதாக ஒரு அரசாங்கம் வந்திருக்கின்றது. நாங்கள் வாகனம் ஓடுவதற்கு முன்னர் வாகனம் பழகும் போது எல்போட் போட்டுக்கொண்டுதான் ஓடுவது வழக்கம். ஆனால் இந்த அரசாங்கமும் எல்போட் போடாமலேயே இப்போது பழகிக் கொண்டிருக்கிறார்கள் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மோட்டார் பைக் போட பழகும் பொழுது என்ன போடுவோம்? மோட்டார் பைக் நாங்கள் பழகிறோம்னு சொல்றதுக்கு எல்போர்ட். அதே மாதிரி தான் இந்த அரசாங்கம் எல்போர்ட் போடாமலே எல்போர்ட் போட்ட மாதிரி பழகி கொண்டிருக்கிறார். பாராளுமன்றத்திலே என்னுடைய மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. ஆனால் ஏனைய இருபத்தி ஓரு தேர்தல் மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் அவர்களுக்கு வாக்களித்திருந்தார்கள். எத்தனையோ நம்பிக்கைகளை கொடுத்திருந்தார்கள். இன்று காலையிலே கூட பெரிய பிரதேசத்திலே ஒரு புதிதாக ஒரு மதுபான மதுபான சாலை திறக்க போறார்கள் என்று சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு சென்றிருந்தோம். மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு தென்பகுதியிலே வாக்களிக்கும் பொழுது பல விடயங்களை இந்த அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கையெல்லாம் வாக்களித்தார்கள். மக்கள் வாக்களித்த பொழுது அரச ஊழியர்களுக்கு ரணில் விக்ரமசிங்க இருபதாயிரம் கூட தருவோம் என்று சொன்ன பொழுது அதையும் விட்டு தெற்கிலே இருக்கிற மக்கள் வாக்களித்தார்கள். இங்கு இருக்கிற அரசு அதிகாரிகள் சிலர் சிரிக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்க இருபதாயிரம் தாராளம் சொல்லி ஐயோ வேண்டாம், எங்களுக்கு என்பிபி தான் வேண்டும் என்று தெற்கிலே வாக்களித்தார்கள். பட்டியலை வெளியிட்டார்கள். காசு அங்கு அவர் களவெடுத்தவர், இவர் களவெடுத்தவர். மக்கள் எதிர்பார்த்தது என்ன? களவெடுத்த காசை மட்டும் எடுக்க வேண்டும். கொலை செய்தவர்களை குடிப்பென்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரைக்கும் தமிழ் மக்கள் சார்ந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், முழு இலங்கையிலே மக்களை திருப்திப்படுத்தக்கூடியதாக இருக்கட்டும், இந்த எந்த ஒரு விடயமும் இந்த அரசாங்கம், இந்த எல்போட் அரசாங்கம் இதுவரைக்கும் பூர்த்தி செய்யவில்லை. இந்த வகையிலே இந்த பிரதேசத்திலே இருக்கும் சில பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதை கூட சில அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்குது, பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடக்குது. அதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு எந்த மதிப்பும் அளிக்கப்படுவதில்லை. கூட்டம் நடக்குது, தீர்மானம் எடுக்கப்படுது, ஆனால் நடைமுறையில எதையும் காணவில்லை. புதிய அரசாங்கத்தை அதே நிலைமை தான் இருக்கு. அந்த வகையிலே எங்களுக்கு குறிப்பிட்ட காலப்பகுதி நாங்கள் இந்த அரசாங்கத்தை மக்கள் வழங்க வேண்டும் மனதிலே இருக்கிறார்கள். நாங்களும் ஒரு குறிப்பிட்ட ஜனாதிபதி தெளிவாக கிட்டத்தட்ட ஐந்து மாதம் ஆகிவிட்டது. இன்னும் ஒரு மாதம் அப்படி பார்ப்போம். இல்லை என்றால் வழமை போல ஆர்ப்பாட்டங்கள் அதை இதற்கு நாங்கள் ஈடுபட வேண்டிய சூழலுக்கு நாங்கள் தள்ளப்படுவோம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரகசியமாக சென்று வருவதாக கூறப்படும் தியான மையம் பற்றி தகவல் வெளியாகியுள்ளது. கம்பஹா பகுதியில் உள்ள தியான மையத்திற்கு பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளார். எனினும் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவை உள்ளே அனுமதிக்கவில்லை. உள்ளூர்வாசிகள் குழுவிடமிருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து பிரதி அமைச்சர் அங்கு சென்றிருந்தார். கம்பகாவின் யகோடா பகுதியில் இந்த தியான நிலையம் அமைந்துள்ள நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பிரதியமைச்சர் ஈடுபட்டுள்ளார். மஹிந்த தரப்பின் செயற்பாடு குறித்து அந்த பகுதி மக்கள் ஆளுந்தரப்புக்கு முறைப்பாடு செய்த நிலையில் அது குறித்து ஆராயும் நோக்குடன் பிரதியமைச்சர் அங்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் மஹிந்த தரப்பினால் அவருக்கு உள்நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்ப்பு போராட்டங்களை நடத்துவதுதான் ஜனநாயக பிரஜைகளின் கடமை என்பதை தற்போதைய ஆட்சியாளரிடமிருந்து போலீசார் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணியும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொது செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அப்படியான எதிர்ப்பு போராட்டங்களை நடத்தியவர்களே இன்று ஆட்சியாளர்களாகவும் வந்துள்ளார்கள் என்பதை இன்று நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டியதாகவும் அவர் தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது பிரஜைகளுடைய கடமை. அது அவர்களுடைய உரிமை மட்டுமல்ல, அவர்களுடைய கடமை என்று பல உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை சொல்லி இருக்கின்றன. அப்படி இருக்கிற போது எந்தவித அடிப்படையும் இல்லாமல் வெறுமனே இவர்களை அலைக்கழிப்பதற்கென்று இந்த வழக்கு இவ்வளவு காலமும் கொண்டு செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. குற்றச்செயல் இதுதான் என்று அடையாளப்படுத்தக்கூட முடியாத போலீசார் வெறுமனே விசாரிக்கிறோம் விசாரிக்கிறோம் என்று இதனை இழுத்தடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த வழக்கை ஒரு நகர்த்தல் பத்திரம் மூலமாக அழைத்து இதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கிறேன். கௌரவ நீதவான் அம்மையார் அவர்கள் கடைசி ஒரு தவணை அவர்களுக்கு கொடுப்போம். ஏனென்றால் ஏற்கனவே ஜூன் ஒன்பதுக்கு தேதியிடப்பட்டிருக்கிற காரணத்தினாலே அது இறுதி தினமாக கொடுப்போம். அன்றைக்கு அவர்கள் இது சம்பந்தமாக மேலதிக நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் அல்லது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாவிட்டால் வழக்கை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று கடைசி தினமாக ஜூன் ஒன்பதாம் தேதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மன்றுக்கு நான் தெரிவித்த விடயங்கள் பதினைந்து நாட்கள் தான் சட்டத்திலே இந்த விசாரணைகள் நடத்துவதற்காக அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பதினைந்து நாட்களிலே முடியாவிட்டால் இன்னொரு பதினைந்து நாட்கள் கொடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறது. அப்படி முப்பது நாட்களுக்குள்ளே செய்யப்பட வேண்டிய ஒரு விடயத்தை மூன்று வருடங்களாக இழுத்தடிப்பது என்பது சட்டம் கண்டுகொள்ள முடியாத ஒரு விடயம். அதற்கு மேலதிகமாக அவர்கள் நீதிமன்றத்துக்கு சொல்லியிருக்கிற விடயம் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்பது. அது சம்பந்தமாக பல உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கின்றன. அதையும் நான் மன்றுக்கு சொல்லியிருக்கிறேன். இன்றைய தினம் இறுதி தினமாக இல்லாத காரணத்தினாலே அப்படியான ஒரு சமர்ப்பணத்தை அடுத்த தினத்திலே நான் செய்வேன். அப்படியாக எதிர்ப்பு போராட்டங்களிலே ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு ஆட்சியாளர்களாகவும் வந்திருக்கிறார்கள் என்பதை மன்றிலே இரண்டு தடவைகள் நான் சொல்லியிருக்கிறேன், போலீசாருக்கும் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கிறவர்களிடத்திலேயாவது கேட்டு அறிந்து கொள்ளுமாறு இப்படியாக எதிர்ப்பு போராட்டங்கள் நடத்துவதுதான் ஜனநாயக பிரஜைகளுடைய கடமை.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாண பணியினை ஆரம்பிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குரிய வரவு செலவு திட்டத்தில் ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஆரம்ப கட்டமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்கும் போதே இவ்விடயத்தை அறிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு வட்டுவாக்கல் பால நிர்மாணம் இது மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டு- குழுவின் ஒரு முன்மொழிவாகும். வட்டுவாகல் பாலம் நந்திக்கடல் கலப்பின் முதுகத்துவாரத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணத்தை இணைக்கும் பிரதான வீதியாகும். இது பயணிகளுக்கு ஆபத்தான மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. எனவே முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி தேவைகளுக்கு ஏற்றவாறு ஒரு பாலத்தினை நிர்மாணிப்பதற்கு நாம் முன்மொழிகின்றோம். அதற்கிணங்க அக்கட்டுமான வேலைகளை ஆரம்பிப்பதற்கு இந்த வரவு செலவு திட்டத்தின் கீழ் ஆயிரம் மில்லியனை ஒதுக்குவதற்கு நாங்கள் முன்மொழிகின்றோம்.
இந்த நிலையில் தமது அயராத தொடர் முயற்சியால் முல்லைத்தீவு மக்களின் நீண்டகால பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்திருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். அதேவேளை தமது தொடர்ச்சியான கோரிக்கையை ஏற்று வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாணத்திற்கான நிதியை இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்களுக்கும் கூட்டுப்பிரதி அமைச்சரும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவருமான உபாலி சமரசிங்க ஆகியோருக்கும் முல்லைத்தீவு மக்களின் சார்பாக தமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தார். இத்தகைய சூழ்நிலையிலேயே இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கும் போது வட்டுவாகல் பாலத்தின் நிர்மாணத்தை ஆரம்பிப்பதற்கு ஆயிரம் மில்லியன் நிதி ஒதுக்கப்படுவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.